ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்க? கா வந்து
அண்ணன் கூட காணும்னா கத்த மாட்டாங்களா?
வாசல்ல வந்து நின்றுட்டு வந்து நின்றுட்டு கத்திக்கிட்டு போயிட்டு இருக்கனே.
அண்ணன் கூட காணுங்கிறா, அது வச்சிருந்த அண்ணன் கூட காணும். ஆமாங்கிறா, எடுத்ததுவா வந்து கொடுக்கணும்ல. நான் தான் எடுத்துட்டு போனேன் இந்தா அப்படின்னு வந்து கொடுக்கலாம்ல. கொடுக்க மாட்டுறாளுவா எடுத்தவளுவா அண்ணன் கூடயா.
கலவிட்ட கேட்டியா?
அது சத்தியம் பண்ணி விட்டா நான் எடுக்கவே இல்லைன்னு.
ம் நீ தான் எடுத்துட்டு போனியாமா கலவி?
அது எடுத்துட்டு போகலான்னு சத்தியம் பண்ணிட்டுடா.
வேற யார் எடுத்துட்டு போயிருப்பா?
யாருன்னு தெரியல.
ரெண்டு வேறங்கள சொல்றேன்.
ஆ நீ தான் எடுத்துட்டு போறேன்னு சொன்னிச்சு.
கையில கையில வந்து பாரு.
ஆ
அதை கூட தாத்தா நான் தான் அவ்வளோ உடம்பு சோழம் தானே, அது தடுத்து பயந்துக்கிட்டு இன்னும் எடுக்காம தன்மை சொல்றாங்க.
என்னத்த?
தைலம் குட்டியில தைலம்.
ஆ
ஆமா, அது என்ன தாத்தா போ அந்த மாதிரி வந்துட்டு அப்ப கூட எனக்கு ரெண்டு மாதிரி தரது.
வேற யார் எடுத்துட்டு போயிருப்பா வீட்டில் வந்து? நீ அடிக்கடி வந்து பார்க்க மாட்டியா வந்து வீட்டை வந்து நீ?
நான் வரலையே, எப்பயாவது ஒரு தடவை வருவேன். அன்னைக்கு
இங்க எங்க வச்சிருந்தீங்க அண்ணன் கூட?
ஆ
இங்க வச்சிருந்தீங்களா அண்ணன் கூட?
அண்ணன் கூட காணும், குண்டான காணும்.
இங்கதாம்மா இருந்துச்சு. குண்டான காணோம், அண்ணன் கூடயே காணும்.
என்னப்பா இங்க இருக்கிறதுக்கு யாரையும் சான்ஸ் கிடையாது.
யாருதான் எடுத்துட்டு போனாங்கன்னே தெரியல. பாரு, அது சாமத்தை வச்சுக்கிற வீட்டுல போய் முறிக்க போகுது பாரு. பாரு நீனா உண்மையா சொல்ற, நீ பாரு. நீ
நீ தான் இருக்கிறியா? அதெல்லாம் பார்க்க மாட்டியா நீ? ஒரு பக்கத்தில் இருக்கிறீல நீ?
ஏன் நான் போய் பார்க்கணும்? நான் போகிறேன்.
ஆ
யாராச்சும் சொல்லிட்டு என்ன அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க வராங்கங்கிறது விஷயம்.
எய்த்தாப்பெல்லாம் இருக்கிறீங்க, வீடு கிடக்கிற ஜாமத்தெல்லாம்.
ஆமாம், எய்த்தாப்புல இருந்தாக்கா நான் இதையே உட்காந்துக்கிட்டா பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்.
ஆ
நான் எதாவது அங்கே போனால் பத்து பைசா அங்கே போனால் எட்டு எப்படியோ போகிறது தான்.
ஜாமான் அவ்வளோ ஜாமான் கிடச்சி ஜாமான்லாம் காணுமா?
ஜாமான் கா காரணம்னாக்கா நான் அன்னைக்கே சொன்னேன்ல, இந்த ஜாமான்லாம் எடுத்து உள்ளே போடுறான்னு.
நான் இப்ப பக்கத்துல ஒரு சாக்கடை அள்ளி போட்டு கட்டுங்காடா, வேணுமுன்னா எடுத்துக்காடா, வேண்டாம்னா ரெண்டு வேலை அது நிறமா ஒரு
ஏண்டா நான் அன்னைக்கே என்ன சொன்னேன், முப்பது முடிஞ்சு ஜாமான்லாம் பொறுக்கி போட்டு சாக்கில் கட்டி உள்ளே போடுறா அப்படின்னா இல்லையா?
ம் எல்லாத்தையும் கட்டி போட்டது தான் காணுமாமே.
கட்டி போட்டதை காரணம்னா போ.
ம்
நானும் கொல்ல கொல்ல எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோமா.
அந்த படுதாலாம் நல்லா கட்டி போய் இதோட அதெல்லாம்.
நல்லா பார்க்க தெரியாம இது பண்ணாத, போயிட்டு போய் பாரு போயிட்டு. யார் எடுத்துட்டு போவாங்க வந்து?
போய் பாரு, போய் பார்த்துக்கிட்டு தான் வந்தாங்க. சொல்லலையே அவனுக்கிட்ட அண்ணன் கூட எல்லாம் காணும்னு.
வந்து ஒரு பானை எடுத்துக்கிட்டு அண்ணோட தெரிவித்து சட்டியை எடுத்துக்கிட்டு போனாங்க. என்ன
என்ன சட்டியும் நம்ம என்ன எங்க என்ன சட்டி
அதெல்லாம் கிடக்கு.
அதெல்லாம் கிடக்கு.
ஒன்றும் அது பண்ணாது.
ஏம்மா அதுல தான் நான் சோறாக்குறேன், அது பானை இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது போ.
அந்த அண்ணன் கூட தூக்கி நல்ல அண்ணன் கூட வாளியில அள்ளி வைக்கிறையா. அண்ணன் கூட இல்லாம பில்லுங்கிறோம். அண்ணன் கூட பிள்ளை எடுத்துக்கிட்டு வந்த பிள்ளை வாளியில இழுன்னு அள்ளி வைக்கிறோமே. இங்கே அண்ணன் கூட கிடக்கும், எடுத்துக்கிட்டு போய் நம்ம அள்ளி வச்சோம்னா அன்னைக்கு வந்தேன் தேடி தேடுன்னு ஊடெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்துட்டோம், அண்ணன் கூடயே காணோம். அந்த அண்ணன் கூடைய எதுக்குதான் எடுத்துட்டு போனான்னு தெரியல.
ம்.
அண்ணன் கூட பொழுதுக்குள்ள கிடக்கலன்னா சரியா இருக்காது சொல்லிவிட்டா திட்டி தான் கொட்டுவான். அப்புறம் அண்ணன் கூட வ- வரலன்னா புது அண்ணன் கூடையும் காணும், பழைய அண்ணன் கூடையும் காணும்.
வேற என்னென்ன காணும்?
ஆ ரெண்டு குண்டான காணும். அதான் வானு வீட்டுல கிடக்காமல ரெண்டு குண்டம்.
அம்மா வந்து உடம்பு முடியாம தான் கழிஞ்சு ஒரு குச்சி நான் எடுத்துருப்பேனா, ஒரு சாமத்தை கையில எடுத்துருப்பேனா? எனக்கு அஜோக்கு வந்து இந்த குச்சி அள்ளி போட்டது இந்த பிள்ளை தான் போய் அள்ளி போ தண்டை போட்டது.
நீ தான் எடுத்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்குது.
யார் நானா?
ஆ
நான் போய் நட வரன்றவ கிடையாது.
நீ தான் எடுத்தியாமே.
அடுத்த வீட்டுக்கு அஞ்சு விடாலும் நான் வரன்றவ கிடையவே கிடையாது. நான் வரதே மாட்டேன்.
ம்.
ம்.
உன்னை இல்லாமல் அப்புறம் எப்படி எடுத்துட்டு போவோம்? நீ தானே எடுக்கிறியாமே. அன்னைக்கு பழவை எடுத்த, இப்போ என்ன அண்ணன் கூட எடுத்துட்டியாமே நீ?
நம்ம பழம் எடுத்தா அண்ணன் கூட எடுத்தேன்.
ஆ
உங்க சாமான்லாம் நான் தான் எடுத்தேன். நான் தான் புழங்குறேன். போ.
லட்சுமி சொன்னிச்சுல நீ அண்ணா இதை எடுத்தேன்ட்டுன்னு.
பழம் எடுத்தேன்னு
ஆ சொல்லலையா உன்னைய?
அதான் சொன்னிச்சே. பழவையா காணு முன்னு போட்டு தேய்ச்சான்னு தேய்ச்சி அரைப்பை போட்டு கழுவி விட்டுட்டு போயிட்டேன்.
என்னத்தை போட்டு கழுவுனுச்சு?
அரைப்பு
அரப்புனா என்ன?
அரைப்புன்னா தீயாக்கா.
ஆ உன்னை கழுவாட்டி உன்னை கழுவி விடுச்சா?
ம். ஆமா,
ஆ நல்லா நல்லா கழுவி விடுச்சா இல்லையா?
நல்லா தான் கழுவி விட்டுட்டு போனுச்சு.
ம். இப்போ உன் வீட்டை தான் செக் பண்ணணும். இப்போ அண்ணன் கூட இருக்கான்ட்டுன்னு. எனக்கு உன் மேலே தான் ஓ
ஆ செக்கு பண்ணு செக்கு பண்ணு, நான் அந்த வாசல்ல குந்திக்கிறோம் போ.
உன் மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குது எனக்கு.
அட போய் பாரு போ.